எப்படிப்பட்ட உபவாசத்தை தேவன் விரும்புகிறார்? எப்படிப்பட்ட உபவாசத்தை? சோத்திரம். அப்ப தேவனுக்கு பிரியமில்லாத உபவாசமும் இருக்கு. தேவனால் அங்கீகரிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத, அந்த உபவாசத்தினால் வருகிற நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாத உபவாசமும் இருக்கு. அப்படிப்பட்ட உபவாசமா இருக்கக்கூடாது. தேவன் விரும்புகிற உபவாசம் அது ஏசாயா 58 தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா 58 3ல இருந்து அப்படியே தொடர்ந்து வாசிங்க. அவர் சொன்ன உபவாசம் எப்படிப்பட்ட உபவாசமா இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீ நோக்காமல் இருக்கிறது என்ன?
ஜனங்கள் கேட்கிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள், நாங்க உபவாசமா இருக்கிறோம், ஆண்டவரே நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன?
நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும்போது
நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் பொழுது
நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள்.
நீங்கள் அதை அறியாமல் இருக்கிறது என்ன அப்படின்னு ஆண்டவரை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்கிறாங்க. அவங்க உபவாசத்துல இருக்கிறாங்க. கேட்க மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க, நாங்க எங்க ஆத்துமா ஒடுக்குறோம், நாங்க எங்க சரீரத்தை ஒடுக்கி தேவன்கிட்ட பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க.
இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? உபவாசம்னு சொல்லி நீ சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா உங்க இச்சையின்படி நடக்கிறீங்க அப்படின்னா உங்க விருப்பப்படி நடக்கிறீங்க. அது போல உங்க வேலை வெட்டியெல்லாம் என்ன பண்றீங்க?
செய்றீங்க.
அவங்கள பார்க்க போறீங்க, இவங்கள பார்க்க போறீங்க, அதை செய்றீங்க, இதை செய்றீங்க. சோத்திரம். உபவாசங்கிற பேரை சொல்லிக்கிட்டு சோத்திரம் எல்லா வேலையும் நடக்குது. எல்லா வேலையும் என்ன பண்ணுது? உபவாசம் என்று சொன்னால் அவன் எல்லா காரியங்களையும் தவிர்த்து தேவனோடு வாசம் பண்ணுகிறதற்கு பேர் தான் உபவாசம். அல்லேலூயா. அப்ப உணவு காரியங்கள் முதற்கொண்டு குடும்பம், பிள்ளைகள் அத்தனையும் தவிர்த்து, ஆமை சோத்திரம், உலக வேலைகள்லாம் தவிர்த்து யாரோடு வாசம் பண்ணணும்? தெய்வத்தோடு வாசம் பண்ணணும். அதுக்கு பேர் தான் என்ன? அப்படிப்பட்ட உபவாசமா இல்லாம நீ உபவாசம் சொல்லிட்டு சோறு சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கிற? உன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற, பாத்திரங்களை கழுவிட்டு இருக்கிற, வீடு வாசலை கட்டி வீடு வாசல் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற, ஆமை சோத்திரம், அதை செய்யற, இதை செய்யற, சோத்திரம், சொந்தக்காரங்களை பார்க்க போற, ஊர்க்காரங்களை பார்க்க போற, அங்கே போற, இங்கே போற, இந்த வேலை செய்யற, அந்த வேலை செய்யற, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க. உன் இச்சையின்படி எல்லாம் என்ன பண்ற? உன் விருப்பத்தின்படி எல்லாம் செய்யற, எல்லா வேலையும் செய்யற. கேட்டா என்னன்னு சொல்ற? எப்படி நான் பார்க்க முடியும், எப்படி உன் உபவாசத்துடைய காரியத்தை கேட்க முடியும்னு ஆண்டவர் கேட்கிறார். அப்ப இப்படிப்பட்ட உபவாசமா இருக்கக்கூடாது. அநேகர் கேட்டா சோத்திரம், கேட்டா சில பேர் சொல்லுவாங்க, சோத்திரம் வேலை பார்த்துட்டு சாப்பாடு ஏதாவது கொடுத்தோம்னா இல்ல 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 என்னன்னு கேட்டா உபவாசத்துல. அப்புறம் உபவாசத்துல எதுக்கு வந்த வேலைக்கு? உபவாசத்துல இருந்தா என்ன பண்ணக்கூடாது? வேலைக்கு வரக்கூடாது இல்ல. சோத்திரம், உபவாசத்தை முடிச்சுட்டு வா, தேவ பாதத்துல உட்கார், எவ்வளவு நேரம் நியமிக்கிறோம் அந்த நேரங்களை முடிச்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணிரு? சாப்பிட்டு பாட்டு வேலையை பாரு. இல்லைன்னா அதுக்கு பேர் பட்டினி. அதுக்கு பேர் என்ன? பட்டினி. சோத்திரம், விரதம் கூட சேர்க்க முடியாது. உலக மனுஷன் சொல்ற விரதங்கிற லிஸ்ட்டுக்கு கூட என்ன பண்ணாது, வராது. அதனால இப்படிப்பட்ட உபவாசத்தை ஏறெடுக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. வாசிங்க.
இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தையுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள்.
அடுத்து உபவாசம் எதுக்கு தெரியுமா? அவனை கொல்லும் ஆண்டவரே, இவனை கொல்லும் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த தீர்ப்பு எனக்கு சாதகமா வந்துடும். அது அநியாயமா இருக்கு. எப்படி சாதகமா வரும்?
சோத்திரம். அப்ப சோத்திரம், நீதிக்காய் உபவாசிக்கல. எதுக்காக உபவாசிக்கிறாங்க? இவங்களுக்கு காரியம் சாதிக்கும். ஆண்டவரே இந்த பையனை கட்டிடணும், அவன் முடியாதுன்னு சொல்றான், அது தேவனுக்கு சித்தம், அது எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவன் நல்லா படிச்சிருக்கிறான், நல்லா இருக்கிறான், நல்ல சொத்து இருக்கு, ஆண்டவரே என்ன பண்ணும், எப்படியாவது கட்டி வையும் அப்படின்னு என்ன பண்றது? உபவாசம் பண்றது. அதுபோல ஆண்டவரே இந்த கவர்மெண்ட் வேலை, ஆண்டவரே என் பிள்ளைக்கு தான் என்ன பண்ணணும், சீனியாரிட்டியில அவன் பின்னால இருப்பான், முன்னால 4 பேர் இருப்பான், அவனையெல்லாம் தள்ளி விட்டுரும் ஆண்டவரே, ஒன்னாதான் தள்ளி விடுவார். எப்படி தள்ளி விட முடியும்? அது அநீதி இல்லையா? சோத்திரம். சீனியாரிட்டி படினா சீனியாரிட்டி படி தானே வரும். சோத்திரம். அதெல்லாம் என்ன பண்றது? உபவாசம் பண்றது. சோத்திரம். பிள்ளை படிக்காது. சோத்திரம். ஆண்டவரே முதல் மதிப்பெண் எடுக்கணும், ஏதோ பாஸ் ஆகணும்னு கேட்டாலும் பரவாயில்ல. சோத்திரம். உபவாசம் போட்டு முதல் மதிப்பெண்ணா அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும்ல. ஊர் சுத்திட்டு தெரிஞ்சா சோத்திரம், ஆண்டவரே ஊர் சுத்துற ஆண்டவரே மன்னிங்கப்பா, எனக்காண்டி இறங்கி எப்படியாவது பாஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னா ரைட் ஓகே, சரி பிள்ளை இறங்குது ஒரு பாஸ் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணி விடுவார். அதை விட்டுவிட்டு என்ன பண்றது? சோத்திரம். அதுல என்ன ஒரு சோத்திரம், ஆண்டவரே அவன்லாம் ஃபெயில் ஆயிரணும், யாரு நமக்கு பிடிக்காத ஆள்லாம் ஃபெயில் ஆயிரணும், நம்ம பிள்ளை பாஸ் ஆயிரணும். சோத்திரம். இதெல்லாம் தேவன் இப்படி அநியாயத்திற்காக உபவாசிக்கிறான். அது நீதியா? சோத்திரம். ஒரு கேஸ் நடக்கும், ஒரு வழக்கு நடக்கும், ஒரு சொத்து பிரச்சனையா இருக்கும், ஆண்டவரே என் பக்கம் சாதகமாயிரும். எப்படி சாதகமாகும்? உன் பக்கம் வந்து அது அநீதியா இருக்குமானால் எப்படி சாதகமாகும்? தேவன் எப்படி அந்த பக்கமா வருவார்? நீதிக்காய் உபவாசம் பண்ணு, கர்த்தர் நீதியின் தேவனா இறங்கி கிரியை செய்வார். அநீதிக்காய் என்ன பண்ணக்கூடாது? இவங்க அநீதிக்காக உபவாசிக்கிறாங்க, அதுக்கு எப்படி தேவன் இறங்கி வர முடியும்? அப்ப நம்முடைய உபவாசம் நீதியின் பக்கமா இருந்தா ரைட், அநீதிக்கு ஒரு நாள் என்ன பண்ண மாட்டார்? சோத்திரம், துணையாய் கடந்து போக மாட்டார். அநீதிக்காண்டி அவங்க உபவாசிக்கிறாங்க. அடுத்து வாசிங்க.
நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள்.
ம் ம் ம்
மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலை வணங்கி நாணலை போல் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளா இருக்குமோ?
ம் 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 அப்ப ஆண்டவர் சொல்ற, அன்னைக்கு உபவாசம் வந்து என்ன பண்ணுவாங்க? சோத்திரம் சாப்பிட மாட்டாங்க, சாம்பல் அள்ளி தூக்கி என்ன பண்ணுவாங்க? போட்டுக்கிட்டு நடு ரோட்ல போய் என்ன பண்ணுவாங்க? உட்காந்துக்குவாங்க. சோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் வெளிப்பார்வைக்கு உபவாசமா இருக்கிறேன்னு நீ காண்பிக்கிற, ஆனா அது எனக்கு உகந்த உபவாசமா? அதாவது மனுஷனுக்கு முன்னால என்ன பண்ணணும்?
இருக்குமோ?
சோத்திரம். தார தம்பட்டை ஊதுறது. சோத்திரம். இத்தனை நாள் உபவாசம் இருந்தோம், இத்தனை நாள் உபவாசம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்றது? சொல்லிக்கிட்டு தெரியக்கூடாது, அப்படியே சொல்லிக்கிட்டு தெரியக்கூடாது. சோத்திரம். அதனால மனுஷருக்கு வெளியில நம்ம உபவாசமா இருக்கிறது கூட என்ன பண்ணக்கூடாது? தெரியக்கூடாது. சோத்திரம். முகம் அப்படியே வாடலா வச்சுக்கிட்டு என்ன உபவாசமா இருக்கிறோம். கர்த்தர் சோத்திரம். அப்படி முகம் ஆண்டவர் சொன்னார், நல்லா எண்ணெயை பூசிக்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா குளிச்சுடு. சோத்திரம். வெளியில பார்த்தா பிரிஸ்கா இருக்கிற மாதிரி என்ன பண்ணணும்? ஆமே சோத்திரம். வெளியில பார்த்தா கூட ஒரு சூழ்நிலை வெளியில உபவாசம்னு என்ன பண்ணக்கூடாது? தெரியக்கூடாது அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். ஆனா மூச்சுக்கு 300 தடவை என்ன சொல்ல வேண்டியது? உபவாசமா இருக்கு. சோத்திரம். அந்த ஊருக்கே தெரியும். சோத்திரம்.
நாலு வீட்டுக்கு தெரியும் உபவாசமா இருக்கிறேன், உபவாசமா இருக்கிறேன், உபவாசமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லிட்டு தெரியக்கூடாதுன்னு சொல்ற. இதெல்லாம் எனக்கு உகந்த உபவாசமே இல்லை.
இதையா உபவாசம் என்றும்
இத போயா உபவாசம் சொல்றீங்க?
கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய். அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்,
அக்கிரமத்தின் கட்டை அவிழ்க்கணும்,
நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும்,
நுகத்தடியின் பிணைகள் என்ன பண்ணணும்? நெகிழ்க்கணும்.
நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும்,
நெருக்கப்பட்டு இருக்கிறவங்களை விடுதலையாக்கவும்,
சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும், பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்,
பசியா இருக்கிறவனுக்கு ஒரு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்,
துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
அப்ப ஆண்டவர் என்ன சொல்றார்? நீதிக்காய் உபவாசம் பண்ணு, நற்கிரியைகளை செஞ்சுட்டு உபவாசத்தை பண்ணு. உபவாசம் பண்ணும்போது காலையில சாப்பாடு நம்ம சாப்பிட்றது இல்ல, அந்த சாப்பாட்டை யாருக்காவது ஒருத்தருக்கு கொடு. சோத்திரம், நற்கிரியை செய்ய. ஒன்று பசிக்கா இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடு, கஷ்டப்படுறவனுக்கு உதவி செய்யி. இப்படி ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில நீதிக்காய் உபவாசி, நற்கிரியோடு கூட உபவாசி. அதுக்கப்புறம் ஸ்தோத்திரம் உன் வாழ்க்கையில இருக்கிற அக்கிரமத்தை எல்லாம் என்ன பண்ணு? ஸ்தோத்திரம் அந்த கட்டளை அவிழ்க்கணும். ஸ்தோத்திரம் அநியாயம், தீமைகள் இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும்? அறிக்கையிட்டு அதுலேருந்து நம்ம விடுதலை ஆக வேண்டும், அதுலேருந்து வெளியில வரணும்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்புக்குள்ள கடந்து வருகிறது அல்லவா உபவாசம். இதை விட்டுவிட்டு ஓ இஷ்டப்படி செய்கிறியே அப்படிங்கிற இதுதான் உபவாசம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல
இப்படி தேவனுக்கு பிரியமாய் நம்ம உபவாசித்தால், நீதிக்காக நற்கிரியையிலோடு கூட நம்மளை சுத்திகரித்துக் கொண்டு இப்படி தேவனுக்கு பிரியமாய் உபவாசிச்சா இப்ப ஆண்டவர் சொல்றா நான் எப்படி எல்லாம் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார்.
உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து,
பாருங்க, சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்த்து
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், அப்ப கர்த்தருடைய மகிமை உன்னை பாதுகாக்கும் பின்னால.
அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார்.
அப்பொழுது நீ கூப்பிடுவாய், ஆண்டவர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய். பாருங்க, ஆண்டவர் சொல்லுவாராம், இதோ நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாராம்.
நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து
ம் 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 நம்ம வாழ்க்கையில இருளில வெளிச்சம் உதிச்சு
உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும்.
அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி,
அப்ப சொல்றாரு, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலத்திலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை எல்லாம் நிணமுள்ளதாக்குவார்.
மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய்.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுக்கு பிரியமான ஒரு உபவாசமா இருந்துட்டா அவர் நடத்தி நம்மளை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. அதை தொடர்ந்து சோத்திரம் இன்னும் 2-3 வசனம் இருக்கு, அதை வாசிப்போமானால் பரிசுத்த ஆராதனையை குறித்து சொல்கிறார். வாசிங்க.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி.
அப்ப சத்தியலா நம்ம இஷ்டத்துக்கு அந்த ஓய்வு நாள்ல என்ன பண்ணக்கூடாது? நம்ம இஷ்டத்துக்கு அங்கேயும் இங்கேயும் போய் தெரியக்கூடாது. நம்முடைய காலை விலக்குவாயாக.
உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
அப்ப ஆராதனை நாளை முக்கியத்துவப்படுத்தி காலதாமதமாய் கடந்து வராமல் துரிதமாய் பயபக்தியாய் நாம் ஆண்டவரை சேவிக்கிற இடத்துக்கு வருவோமானால், ஆமை சோத்திரம், அவருடைய நன்மையினால நம்மளை நிரப்பி ஆசீர்வதிப்பேன், நம்மளை உயர்த்துவேன், மேன்மைப்படுத்துவேன், ஒரு குறைவில்லாமல் மனமகிழ்ச்சியாய் வாழ முடியும் என்று கர்த்தருடைய வாய் சொல்லிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அதனால ஆராதனை நாளை அவ்வளவு கனமாய் நம்ம எண்ணி அந்த காரியங்களை நாம் நடப்பிக்கும் போது ஒரு குறைவில்லாமல் தெய்வம் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்மை நன்றி.